ஹாய் வீவர்ஸ், வீரா சீரியலில் நாளைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்மணியும் ராஜேஷ் அம்மாவும் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. வீரா வந்து மனசு மாறிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி, உன்ன மாதிரி அவள் கிடையாது, அவள் வந்து சீக்கிரம் இவங்களை ஏற்றுக்குவா அப்படின்னு சொல்லி ராஜேஷ் அம்மா சொல்லும்போது, கண்மணி வந்து நான் வீரா வந்து அங்கேயே என்கிட்ட சொல்லி தான் அனுப்புனா, அவள் வந்து இந்த வீட்டுக்கெல்லாம் வரமாட்டா, நீ சந்தோஷமாக போய் இரு, நான் வந்து என்ன ஆனாலும் சரி இந்த தாலியை ஏற்றுக்கிட்டுலாம் நான் அங்கே வரமாட்டேன் அப்படின்னு என்கிட்ட சொல்லி தான் நம்பிக்கை அனுப்புனா, வரமாட்டாத்த அப்படின்னு சொல்லும்போது, என் நான் என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு நான் தான் இந்த வீட்டுக்கு வந்துட்டேன் மருமகளாக, ஆனால் வந்து என் தங்கச்சை வந்து இந்த வீட்டிலலாம் நான் வாழ விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, நான் அந்த வீட்டில் கல்யாணம் பண்ணி வந்தது எதுக்கு, வாழ்கிறதுக்காகவா? ராஜேஷையும் என் அண்ணனையும் கொன்னுட்டாங்கல்ல, அதுக்கு நான் பழி தீர்க்கணும்ல, அதுக்காக தானே இந்த வீட்டுக்கு வந்தேன், அதை நான் எப்படி மறப்பேன், அது இன்னும் என் மனசில் தான் இருக்குது, நான் வந்து இந்த வீட்டை வந்து ஒரு வழி பண்ணுறேன் பாரு, இவங்க எல்லாரையுமே பிச்சுக்கிட்டு அலைய விட்றேன் பாரு அப்படின்னு சொல்லும்போது வள்ளி வந்து எல்லாத்தையுமே கேட்டுடுறாங்க. கேட்டுட்டு இந்த வீராட்ட சொல்லி தான் வீரா வந்து இங்கே வந்து வாழ்வா, வீராவை சேர்த்து வைக்கணும்னா இதை நம்ம சொன்னால் தான் சரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ என் வாயால் சொன்னால் நம்ப மாட்டாளே, வீடியோ எடுத்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் வந்து வீடியோவாக எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு இந்த விஷயம் போதும் அப்படின்ட்டு வீரா வீட்டுக்கு போகிறாங்க. வீரா உங்ககிட்ட கொஞ்சம் நான் பேசணுன்னே, என்கிட்ட பேச என்ன வள்ளியம்மா இருக்குது, நான் தான் எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிட்டேன் அப்படின்னு வீரா வந்து வீராட்ட வந்து வள்ளி வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து பிருந்தாவும் பிருந்தாவோட அம்மா வந்து முத்துலட்சுமியும், சரி நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நான் போய் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிச்சன் பக்கமாக போகிறாங்க. அப்பன்னு பார்த்து, நீ வந்து நான் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டா அப்படின்னு தெரியும், உங்கள் அக்காவை பற்றி சொன்னால் நீ என்ன நம்பவா போகிற, நான் அதனால தான் ஆதாரத்தோடு வந்திருக்கேன்னா, என்ன சொல்ல என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த வீடியோவை பாரு உனக்கே புரியும் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ எடுத்து காட்டுறாங்க. அதில் வந்து கண்மணி பேசின எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து வீரா பார்த்துட்டு, இந்த காரணத்துக்காக தான் நீ வந்து அந்த வீட்டுக்கு வாழவே போனியா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் போங்க வள்ளியம்மா அப்படின்னு சொல்லி அவங்கள அமுச்சு வச்சிடுறாங்க. வள்ளியம்மா வந்து வெளியில் வராங்க. மாறன் வந்து, அத்தை என்ன நீ பாட்டுக்க வந்த, என்னவோ பேசுன, நீ பாட்டுக்க போகிற கண்டுக்காம அப்படின்னு சொல்லும்போது, டேய் நம்ம நினச்ச காரியம் நடக்க போகுது, வீரா வந்து நம்ம வீட்டுக்கு வருவா பாரு அப்படின்னு சொன்னோன்னா, எப்படி நீ இவ்வளோ உறுதியாக சொல்கிற, அவள் உன்னை ஏற்றுக்கிட்டு வருவா பாரு, இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இந்த அத்தை வளர்றாங்க அப்படின்னு சொன்னோன்னா, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கமாக போயிடுறாங்க. ஏன் அந்த அத்தை இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க திடீர்னு, என்னவா இருக்கும், எப்படி அவள் மனசை இவங்க மாற்றிருப்பாங்க, அவ அவ வேற என்னோட சேர்ந்து வாழ்கிற வாழ வருவா அப்படின்னு வேற சொல்லிட்டு போகிறாங்களே உறுதியா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு நிற்கிறாரு. வீரா வந்து இனிமேல் நம்ம இங்கே இருந்தால் சரி வராது, கண்மணி வந்து அந்த குடும்பத்தில் உள்ளவங்களை வந்து ஒரு வழி பண்ணிடுவா போல இருக்கு, அவள் வாழ்க்கையும் வந்து கேள்விக்குறி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுக்கு வந்து தீர்வு காணும்னா நம்ம போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக கிளம்புறாங்க. கிளம்பி பேக்கை கொண்டு வந்து ஆட்டோவில் வைக்கிறாங்க. வச்சுட்டு ஏய் வந்து ஆட்டோவில் ஏறு அப்படின்னு மாறனை கூப்பிடும்போது, யாரை கூப்பிடுற அப்படின்னு திரும்பி பார்க்குறாரு மாறன். ஏய் உன்னை தான் கூப்பிட்றேன், வந்து ஏறுன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லும்போது, என்ன நீ கூப்பிட மாட்டியே, என்கிட்ட தான் நீ பேச மாட்டியே, என்னோட வரமாட்டேன் சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொன்னால் இப்போ என்ன எங்கே கூப்பிட்ற அப்படின்னு சொல்லும்போது, நீ எதுவும் பேசாத, ஆட்டோவில் வந்து ஏறு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இது, என்ன மாயம் அந்த அத்தை வந்து பண்ணுச்சுன்னு தெரிலையே, திடீர்னு வந்து கிளம்பிட்டாலே நம்ம நம்மளோட வாழ ஒத்துக்கிட்டா போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சந்தோஷத்தில் வந்து ஆட்டோவில் வந்து ஏறுறாங்க. வீராவும் மாறனும் மாலையும் கழுத்துமா போய் வாசலில் போய் நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு வள்ளியம்மா வந்து ஆரத்தியெல்லாம் கரைச்சி வச்சுருக்காங்க. ஆரத்தி எடுக்கிறாங்க ரெண்டு பேருக்கும் சந்தோஷமாக. குங்குமம்லாம் வைக்கிறாங்க. வச்சுட்டு உள்ளே வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்புறம் ரோட்டில் போய் அந்த ஆரத்தி த தண்ணியெல்லாம் கொட்டிட்டு வந்துடுறாங்க. கண்மணி வந்து வீராட்ட ரொம்ப கோவமாக கேட்குறாங்க, என்னடி இதெல்லாம், இது நீ வந்து இவனோட வாழ போறியா, இவனை ஏற்றுக்கிட்டு என்ன கோலம் இதெல்லாம், ஏன் இங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வள்ளியம்மா வந்து பேசுகிறாங்க, நான் தான் சொன்னேன்ல வீரா அந்த வீட்டில் வாழ வருவா, நான் கூப்பிட்டு வராமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல, நான் வந்து சவால் விட்டதை சாதிச்சிட்டேன் பார்த்தியா அப்படின்னு சொல்லும்போது வீரா வந்து மாறனை ஏற்றுக்கிட்டு தான் இங்கே வந்திருக்கா, இனிமே வந்து அவளும் ஒரு மருமகளாக இங்கே தான் வாழ போகிறா அப்படின்னு சொல்லி கண்மணிகிட்ட சொல்கிறாங்க. வீரா வந்து ரொம்ப நல்ல பொண்ணு, இவ வந்து இங்கே இருந்தால் இந்த வீடும் சரி இருக்கிற இடமும் சரி ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. கண்மணி வந்து இவ ஏன் இங்கே வந்தா, என் எப்படியாவது இவளை பிரித்து வைக்கணும்னு பார்த்தா இவ வந்து அந்த மாறனோட சேர்ந்துருக்காளே, நான் அவனையே உள்ளே விடக்கூடாதுன்னு நினச்சேன், இவ போய் சேர்ந்து வந்திருக்காளே, எல்லாம் தப்பு தப்பாக நடக்கிற மாதிரி இருக்கே, இப்போ என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் ஏதாவது பண்ணி இவங்க ரெண்டு பேரையுமே பிரிச்சாகணும், இதுக்கு மேலேயும் அவங்கள வந்து விட்டு வச்சுருந்தா சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. வீரா வந்து மனசுக்குள்ளே அவங்களும் ஒன்று யோசிக்கிறாங்க, கண்மணி நீ வந்து விட்ட அந்த வீட்டில் உள்ள எல்லாரையுமே வந்து ஒரு வழி பண்ணிடுவ, நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கிற அப்படின்னு அடம்பிடிச்சி கல்யாணம் பண்ணதே இந்த எண்ணத்துக்காக தானா, இப்படி ஒரு எண்ணம் உன் மனசில் இருந்திருக்கா, பழி வாங்கணுங்கிற எண்ணத்தோடு தான் நீ இந்த வீட்டுக்கு வந்திருக்கல்ல, நான் இருக்கிற வரைக்கும் அதை நான் நடக்க விட மாட்டேன், ராமச்சந்திரன் சாருக்கும் சரி இந்த குடும்பத்தில் யாருக்கும் அப்படி ஒரு நிலைமையை நான் வர விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு பக்கம் மனசில் சொல்கிறாங்க. அதோட இந்த ரிவ்யூ முடியுது.